ஏன் ஒரு மொழியை கற்பது கடினம் என்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. எனினும் அது கடினமாக இருக்க வேண்டும் என்பதல்ல, நாம் மொழி என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மொழி வெறுமனே வார்த்தைகளில் உள்ளது. சொற்களின் ஒரு தொகுதி வாக்கியங்கள் ஆகும். நீங்கள் உங்கள் தேவைகளை சொல்ல வாக்கியங்களை உருவாக்க முடியும் என்றால் உங்களால் மொழியை பேச முடியும். அதுவே காரணமாக இருப்பின் பிறகு பிரச்சனைகள் என்ன? ஏன் ஆங்கிலம் கற்பது கடினமாக உள்ளது? முதலில் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சொற்கள் உள்ளன. அவை அனைத்தையும் என்னால் கற்க முடியாது. இரண்டாவது, அச்சொற்களின் அர்த்தங்களை அறிந்திருப்பினும் நான் அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்று எனக்கு தெரியாது. மூன்றாவதாக, சில வார்த்தைகள் கற்ற பிறகு நான் அவற்றை மறந்து விடுகிறேன். நான் அவற்றை எப்படி நினைவில் வைத்திருப்பது? நாம் ஆங்கில சொல்வள அப்ளிகேஷனை உருவாக்கும் போது இவ்வனைத்து பிரச்சனைகள் பற்றியும் சிந்தித்தோம். நாம் புத்திசாலியான மக்களின் நிறைய ஆராய்ச்சிகளை பயன்படுத்தி இவ்வெல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளை எளிதான படிப்படியான வழிமுறைகள் மூலம் கண்டுள்ளோம். பரவலாக அறிமுகமான ஆராய்ச்சியாளர்களான ஷ்கானல், ஹர்ஷ், நேஷன் மற்றும் பலரும் இரண்டாயிரம் சொற்களை அறிந்து வைத்திருப்பது எழுத்து மற்றும் பேச்சின் போது பயன்படுத்தப்படும் தொன்னூறு சதவீதமான சொற்களை உள்ளடக்கும் என்ற விடயத்தில் உடன்படுகிறார்கள். நீங்கள் இன்னும் எளிதாக ஆங்கிலத்தை கற்க அடிப்படையில் இந்த இரண்டாயிரம் சொற்கள் உங்களுக்கு ஒரு திடமான அடித்தளத்தை கொடுக்கும். ஒரு குறைந்த அளவில் பத்தாயிரம் சொற்களை தெரிந்து வைத்திருப்பதை விட ஆழமாக இரண்டாயிரம் சொற்களை தெரிந்து வைப்பது மிக முக்கியம். உங்களுக்கு பத்தாயிரம் சொற்கள் தெரியுமானால் ஒரு வாக்கியத்தில் அவற்றை பயன்படுத்த முடியாவிட்டால் அச்சொற்களை அறிவதன் நோக்கம்தான் என்ன? நீங்கள் இந்த இரண்டாயிரம் சொற்களை கற்றால் நீங்கள் உறுதியாக ஆங்கிலம் பேசுவதற்கான திறனை பெறுவீர்கள். சரி, இப்பொழுது எனக்கு தெரியும் நான் குறைந்தது இரண்டாயிரம் சொற்களையாவது கற்க வேண்டும். ஆனால் எந்த இரண்டாயிரம் சொற்களை கற்பது? அங்கு பல பட்டியல்கள் உள்ளதோடு அவை எல்லாம் வித்தியாசமாக உள்ளன. கற்பதற்கு சிறந்த சொற்கள் எவை என்பதை எவ்வாறு அறியலாம்? நாம் மதிப்புமிக்க மூலங்களிலிருந்து கிடைக்கும் தரவுகளை பயன்படுத்தி அவற்றை நவீன தரவுகளுடன் ஒருங்கிணைத்து இப்பிரச்சனையை தீர்த்தோம். British National Corpus, Corpus of Contemporary American English, Longman Communication போன்ற அனைத்து நிறுவனங்களும் மிகவும் அடிக்கடி பயன்படுத்தப்படும் சொற்களின் பட்டியலை உருவாக்க பல மில்லியன் கணக்கான சொற்களை ஆய்வு செய்தன. இம்மூன்று மதிப்புமிக்க பட்டியல்களுக்கு மேலதிகமாக நாம் பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கிய இணையத்தில் பயன்படுத்தப்படும் ஐந்து லட்ச சொற்களை திரட்டியதனால் எங்களுக்கு நவீன தரவு கிடைத்தது. முதல் இரண்டாயிரம் சொற்களை மட்டுமே உள்ளடக்கிய அந்த முதற்சொல் பட்டியலில் உள்ள சொற்கள் அவ்வனைத்தும் நான்கு மூலங்களிலிருந்தும் உள்ளவை. அக்கருத்து அருமையாக உள்ளது. ஆனால் எனக்கு வாக்கியங்களில் சொற்களை பயன்படுத்துவதில் இன்னும் பிரச்சனை உள்ளது.
பிரச்சனை இல்லை. சொல் விளக்கங்களை மாத்திரமே வழங்கும் அகராதியை போன்றல்லாது நாம் நீங்கள் கற்கும் சொற்களுக்கான பொதுவான கருத்துக்களை வழங்குகிறோம். நாம் உங்களுக்கு பல எடுத்துக்காட்டான வாக்கியங்களை வழங்கி அதன் பொருளை புரிவதற்கும் மற்றும் அதை உண்மையான வாக்கியங்களில் எப்படி பயன்படுத்துவது என்பதற்கும் உதவுகிறோம். இதோ இங்கே ஒரு எடுத்துக்காட்டான சொல் friend. She talks to her best friend every day. She has been a loyal friend for many years. இங்கு friend என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் சொற்களாக best, loyal, real, trusted, true மற்றும் faithful போன்றவற்றை குறிப்பிடலாம். நீங்கள் இச்சொற்களை friend என்னும் சொல்லுடன் பல வாக்கியங்களில் காணலாம். இவ்விதமாக நீங்கள் கற்றால் நீங்கள் சொற்களையும் பொருளையும் மற்றும் அச்சொற்களை வாக்கியங்களில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதையும் அறிவீர்கள். இது மிகவும் சுவாரஸ்யமாக தெரிகிறது. ஆனால் எனக்கு இன்னும் ஒரு பிரச்சனையும் உள்ளது. நான் கற்ற பின்னர் அச்சொற்களை மறந்துவிடும் பிரச்சனை எனக்குள்ளது. இவ்வெல்லா சொற்களையும் எவ்வாறு நினைவில் வைத்திருக்கலாம்? ஒரு சொல்லை கற்கும் போது நான்கு முக்கியமான விடயங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் சொல்லை பார்க்க வேண்டும். நீங்கள் சொல்லை காதால் கேட்க வேண்டும். நீங்கள் சொல்லை சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்லை பயன்படுத்தி பயிற்சி பெற வேண்டும். நீங்கள் எதையாவது கற்கும் போதெல்லாம் மூளை இணைப்புகளை ஏற்படுத்துகின்றது. அவ்வதிகமான இணைப்புகளில் மிக எளிதானது சொல்லை நினைவில் வைத்திருப்பதே. நீங்கள் ஒரு சொல்லை பார்க்கும் போது உங்களது மூளை ஒரு வகையான இணைப்பை ஏற்படுத்துகின்றது. நீங்கள் ஒரு சொல்லை காதால் கேட்கும் போது உங்களது மூளை வேறொரு வகையான இணைப்பை நீங்கள் கற்கும் சொல்லுடன் ஏற்படுத்துகின்றது. நீங்கள் அச்சொல்லை சொல்லும் போது நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த இணைப்பை உருவாக்க ஒன்றாக இரண்டு விஷயங்களை இணைக்கிறீர்கள். இறுதியாக நீங்கள் அச்சொற்களை பயன்படுத்தி பயிற்சி பெற வேண்டும். பயிற்சி பெறும் செயலானது ஒவ்வொரு இணைப்பையும் பலப்படுத்துகின்றது. எனவே நீங்கள் மறந்துவிட மாட்டீர்கள். அவை அனைத்தும் அர்த்தமுள்ளதாக உள்ளன. ஆனால் இந்த அப்ளிகேஷனை நான் எப்படி பயன்படுத்துவது? இச்சொல்வள அப்ளிகேஷனை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை அடுத்த வீடியோ தெளிவாக.